மலேசியாவில் ஹனிமூன், ஐநூறு கோடி சொத்து எப்படி வந்தது? மனம் திறக்கும் அன்னபூரணி அம்மா. பிரபல சர்ச்சை பெண் சாமியார் அன்னபூரணி. இவர் தனக்குத்தானே கோவில் கட்டி அந்த கோவிலில் நான் தான் கடவுள் என்று கூறி அருள் பாலித்து வருகிறார். ஏற்கனவே முதல் கணவரை பிரிந்த இவர் அரசு என்பவரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். அரசு இறந்து விட்டதால் அவருக்கு சிலை அமைத்து அவரை அன்னபூரணி வழிபட்டு வந்தார். இந்த நிலையில் மூன்றாவதாக ரோஹித் என்பவரை அன்னபூரணி திருமணம் செய்துள்ளார். தன்னுடைய திருமணம் மற்றும் ஹனிமூன் குறித்து அன்னபூரணி சமீபத்தில் அளித்த பேட்டியில், இது ரோஹித் இல்ல, என் கணவர் அரசுதான். நானே என் போஸ்டுகளிலெல்லாம் சொல்லி இருக்கேன், இது அரசுவின் பரிணாமம்னு. அரசுவோட உடலுக்குத்தான் இறப்பு, உயிர் தன்மைக்கு இறப்பு இல்லை. அவரு எனக்குள்ள சூட்சமமா இருந்து என்னை பாதுகாத்து வழி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாக்கடை குப்பை சமுதாயத்திற்கு லைவா வந்து பரிணாமம் எடுத்தாதான் சரிபட்டு வரும்னு திரும்ப வந்திருக்காங்க. இவர் என்னோட உதவியாளராய் இருந்தவர். இவரோட வாழ்நாள் நோக்கமே அரசுக்கு சேவை செய்வதுதான். அதனாலதான் அவர் பரிணாமம் எடுத்து வந்திருக்காரு. நானும் அவரும் சேர்ந்து அருளாசி வழங்கினாதான் அது மக்களுக்கு முழுமையா போய் சேரும் என தெரிவித்த அன்னபூரணி, இவரை தொடர்ந்து பேசிய ரோஹித், நான் அவர்களுக்கு உதவியாளன் அல்ல, சீடன், பக்தன். நான் என்னை அர்ப்பணித்து தீட்சை எடுத்து இவர்களுடன் இருந்தேன் என தெரிவித்த ரோஹித், மேலும் சில ஆண்டுகளாக எனக்குள் பல பரிணாமங்கள் ஏற்பட்டதால் தான் இப்போது இந்த இடத்தை அடைந்திருக்கிறேன். நான் ஐடி வேலையை விட்டுவிட்டு இவருக்கு சேவை செய்ய வந்தேன். நீங்க என்ன அரசுன்னு சொன்னாலும் சரி, அப்பாற்பட்ட சக்தின்னு சொன்னாலும் சரி, என்னை அரசுவோட சக்தி ஆட்கொள்ளுது என ரோஹித் தெரிவித்தார். அடுத்து பேசிய அன்னபூரணி, என் அருகில் அரசுவை தவிர வேறு யாரும் அமர முடியாது. என் கூட சேர்ந்து வாழ்க்கையும் நடத்திட முடியாது. நான் தான் ரோஹித்திடம் போய் என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டேன். இவர் முழுவதுமா அரசுவா மாறியதால ஐந்து வருடத்திற்கு முன் அரசுவோடு வாழ்ந்த வாழ்க்கை திரும்ப நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வேலை இல்லாதவர்கள்தான் எங்கள் திருமணத்தை குறை சொல்கிறார்கள். எங்கள் திருமணத்தால் பலரும் சந்தோஷமாக இருப்பதாக தெரிவித்த அன்னபூரணி, மேலும் இங்கு ஆன்மீகம் என்பது வியாபாரம். ஆனால் நாங்கள் மூன்று வருடமாக சேவை செய்கிறோம். என்னை தேடி வரும் மக்களிடமிருந்து ஒரு பைசா கூட வாங்கியது இல்லை. அதனால்தான் எங்களை தொடர்ந்து விமர்சித்து கேலி பேசி வருகின்றனர். என் முன் வந்து முழு மனதுடன் அம்மா என கூப்பிட்டாலே போதும், உங்கள் பிரச்சனையை சொல்லக்கூட தேவையில்லை, எல்லாம் நிறைவேறும். உனக்கு சக்தி இருப்பதை நிரூபி என கூறுவோர்களின் ஆணவத்திற்கு நான் இறங்கி வர மாட்டேன் என தெரிவித்த அன்னபூரணி, மேலும் ஆரம்பத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரு இடத்தை வாடகைக்கு எடுத்து அங்கு அருளாசி கொடுத்து வந்தோம். ஆனால் சொல்ல முடியாத அளவு மிரட்டல்களும் நிர்பந்தங்களும் ஏற்பட்டதால் நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தோம். நாங்கள் இருவரும் திருமணம் முடிந்து மலேசியா சென்றது அங்கு அருளாசி வழங்குவதற்காகத்தான். அது ஹனிமூன் ட்ரிப் அல்ல.
எங்களை விமர்சித்தாவது உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கின்றனர். நான் திருவண்ணாமலைக்கு வந்த பின் ஐநூறு கோடி சொத்து சேர்த்ததாக சொல்கின்றனர். ஆனால் நான் மூன்று வருடமாக ஒரு பைசா கூட பக்தர்களிடம் காசு வாங்கியதில்லை. என் திருமணத்தையும் எனக்கான செலவையும் இங்கு வேலை செய்ய வருவோர்தான் செய்கிறார்கள் என அன்னபூரணி தெரிவித்துள்ளது குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.